ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், SR Balu மீன் கடை. இங்கே பாருங்கள், புளோமியா சங்கரா நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன் பாருங்கள். இந்த பார்சல் எங்கேருந்து வந்திருக்குன்னா கன்னியாகுமரியிலேருந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த சரக்கு வெலை மீன் பாருங்கள், ஃப்ரைக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும் வெலை மீன். அடுத்து பாருங்கள், கலவான்னு சொல்லுவாங்க, ஆமுன்னு சொல்லுவாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக தூண்டி மீனாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா ஃப்ரெஷ்ஷாக லைவ் மீன் பாருங்கள். அடுத்தது பாருங்கள், இது செல்வ முரல்னு சொல்லுவோம். ஃப்ரைக்கு குழம்புக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அடுத்தது பாருங்கள், இது கருங்கொடுவான்னு சொல்லுவோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், முள் இருக்காது. சடையன்னு சொல்லுவோம், கருங்கொடுவான்னு சொல்லுவோம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் மீன்லாம் பாருங்கள். இது பாருங்கள் அயிலை, நல்லா ஃப்ரெஷ்ஷான அயிலை பாருங்கள் வந்திருக்கு. நம்மக்கிட்ட டோர் டெலிவரி கிடைக்கும் பாருங்கள். பாருங்கள், இப்போ பாருங்கள் சங்கரா இருக்குது பாருங்கள். ப்ளூ நண்டு, இது நல்லா ஃப்ரெஷ்ஷான நண்டு, ப்ளூ நண்டு பாருங்கள். வஞ்சர கட் பீஸ் இருக்குது. இது பாருங்கள், ரெட் ஷேபர்னு சொல்லுவாங்க, சிவப்பு கலவான்னு சொல்லுவோம். நல்லா டேஸ்ட்டான மீன், எக்ஸ்போர்ட் ஐட்டம். நல்லா சூப்பராக இருக்கும். ஃப்ரை குழம்பு நல்லாயிருக்கும் பாருங்கள். வஞ்சர கட் பீஸ் கூட நம்மக்கிட்ட இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், கட்டைப்பாறைன்னு சொல்லுவோம். தோல் உரித்து வெட்டினா அவ்வளோ சூப்பராக இருக்கும், அப்படியே கறியாக இருக்கும். நல்லா ஃப்ரைக்கு சூப்பரான மீன். இது பாருங்கள், வாழை முரல்னு சொல்லுவோம். இந்த முரல் பார்த்திங்கன்னா சளிக்கெலாம் நல்லதுன்னு சொல்லுவாங்க பாருங்கள். தூண்டி மீன் எல்லாமே நம்மளுக்கு லைவாக தூண்டியே வந்திருக்கு. இது பாருங்கள், டூனா பீஸ், சூறான்னு சொல்லுவோம், டூனான்னு சொல்லுவோம். இது பாருங்கள், திருக்கை மீன் பாருங்கள், கன்னியாகுமரியிலேருந்து வந்திருக்கு இந்த திருக்கை. நல்லா ஃப்ரெஷ்ஷான திருக்கை, கிரேவி மாதிரியே பண்ணால் குழம்புக்கு சூப்பரான திருக்கை பாருங்கள். SR Balu மீன் கடை, சேலம் ஜங்ஷன் ஃபிஷ் மார்க்கெட்டில் இருக்கிற நம்ம கடை. நம்ம பாருங்கள், டோர் டெலிவரியும் பண்ணுவோம்.